திருவைகுண்டம் சென்ற DMK MP Kanimozhiயிடம் எங்கு போனாலும் லஞ்சம் கேட்கிறார்கள், இப்படிதான் லஞ்சம் வாங்குவீர்களா என நடுரோட்டில் நிற்க வைத்து நேருக்கு நேராக பெண் ஒருவர் கேள்வி கேட்டுள்ளார். பெண்ணின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் Kanimozhi வாயடைத்து நின்ற வீடியோ வைரலாக பரவி வருகிறது.
ஆதார் கார்டுக்கு பேர் மாற்ற போனேன். அவங்க வந்து இன்னொரு இடத்துல சொல்லி வக்கீல் கிட்ட நீங்க 5000 ரூபா கிடைக்காதுங்க, வேண்டாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லி 3 தடவை ஆதார் கார்டு
ஆதார் கார்டுல என்னம்மா மாத்தணும்?
ஆதார் கார்டுல பேர் மாற்ற அது கேட்டதுக்கு 5000 ரூபா கேட்டாங்க.
ஒன்றும் இல்லை, நீங்கள் இருந்தால்
எங்க போனாலும் லஞ்சம்
செஞ்சு தந்துருவாங்கம்மா.
தமிழகத்தில் எங்கு திரும்பினாலும் ஊழல், லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. குறிப்பாக திமுக ஆட்சி காலத்தில் வழக்கத்திற்கு மாறாக லஞ்சம் அதிகரித்து உள்ளது என்றே சொல்லலாம். அந்த வகையில்தான் தற்போது திருவைகுண்டம் அரசு மருத்துவமனையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் ஐயா நல்லக்கண்ணு பெயரில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் கட்டிடத்திற்கு DMK MP Kanimozhi அடிக்கல் நாட்டினார். பிறகு மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்டு சிகிச்சை பெறுபவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இதன் பிறகு நாசரேத் அருகே சின்னமாடன் குடியிருப்பு பகுதிக்கு சென்று அப்பகுதி மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது அச்சுதக்கனி என்ற பெண் Kanimozhiயிடம் வந்து தன்னுடைய புகாரை கூறினார். அந்த பெண் Kanimozhiயிடம் பேசும்போது, என் ஆதார் கார்டில் பெயர் மாற்றம் செய்வதற்காக ஏரல் தாலுகா ஆபீஸுக்கு போனேன். ஆதார் கார்டு பெயர் மாற்றம் தொடர்பாக கேட்டதற்கு 5000 ரூபாய் லஞ்சம் வேண்டும் என்று என்னிடம் கேட்கிறார்கள். எங்க போனாலும் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்னு கேட்கிறாங்க என்று அந்த பெண் தன்னுடைய குமுறலை கொட்டினார். பதில் பேச முடியாமல் வாயடைத்து நின்ற Kanimozhi உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரியை அழைத்து அப்பெண்ணின் புகாரை பரிசீலிக்குமாறு கூறியுள்ளார். மக்கள் இவ்வாறு நேரடியாக ஆட்சியாளர்களிடம் குறை சொல்லும் அளவிற்கு தமிழகத்தில் லஞ்சம் அதிகரித்து உள்ளது. குறிப்பாக அமைச்சர்களுமே ஊழல், லஞ்சம் என பல புகார்களில் சிக்கி வருகின்றனர். அந்த வகையில் தமிழகத்தில் திமுக ஆட்சி காலத்தில் 2021 முதல் 2025 மார்ச் வரை லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் புள்ளி விவரம் ஒன்று சமீபத்தில் வெளியாகியிருந்தது. அதில் லஞ்சம் வாங்கி கைதானவர்களில் டாப்பில் உள்ளது வருவாய்த்துறையில்தான். அதாவது சர்வே துறையில் 29 பேர் உட்பட தாசில்தார் முதல் தலையாரி வரை மொத்தம் 92 பேர் கைதாகி இருக்கிறார்கள். இரண்டாவது இடத்தில் மின்வாரியம் உள்ளது. அடுத்து உள்ளாட்சி, அடுத்து பத்திரப்பதிவு துறை என லஞ்சம் லிஸ்ட் அதிர வைத்து உள்ளது. அரசாங்க பணியில் லஞ்சம் வாங்கியவர்களின் பட்டியலில் வருவாய்த்துறை, மின்வாரியம் முதல் 2 இடங்களை பிடித்திருக்கிறது. ஆனாலும் சில அரசு ஊழியர்கள், அதிகாரிகளின் லஞ்ச புகார்கள் குறையாமலேயே உள்ளது. இந்நிலையில் DMK MP Kanimozhiயிடம் இந்த பெண் நேரடியாகவே கேட்டுவிட்டார்.